إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عليما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு என்ன பாதுகாப்பு என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை முஸ்லிம்களாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அதன் மூலமாக நம்மளுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த தலைப்பு சம்பந்தமாக பேசுவோம். இன்றைய கால சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த தலைப்பு சம்பந்தமாக முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு இந்தியாவுடைய நிலை என்ன என்பது சம்பந்தமாக பேசுவோம் என்று சொன்ன மாத்திரத்தில் தலைவர் கூட சொன்னாரு, நீங்க ஏதாவது அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக எதையாவது பேசிவிட்டு போயிடாதீங்க அப்படின்லாம் சொன்னாப்புல. ஆனா பொதுவா இந்தியாவை பொறுத்தளவுக்கு முஸ்லீம்கள் தான் அரசியல் சாசன சட்டத்தை சரியான முறையில அதை பேணக்கூடியவர்கள், அதன் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள். எத்தனையோ இஸ்லாமிய நாடுகள் என்று இருந்தாலும் அந்த நாட்டுகளில் முஸ்லீம்களுக்கு இல்லாத பல உரிமைகளை இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசனம் அதை உறுதி செய்திருக்கிறது. ஆனாலும் சில ஆட்சியாளர்கள் என்ற முறையில முஸ்லீம்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளுக்கு நம்மளுடைய பாதுகாப்பை நாம் எப்படி உறுதி செய்வது என்பதுதான் தலைப்பு. அரசியல் சாசனத்துக்கு எதிராக பேசுவதோ மக்களை தூண்டி விடுவதோ நம்முடைய நோக்கம் கிடையாது. நாம் சரியானதை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்மளுடைய செயல்பாடுகளை அமைக்க வேண்டும். அதற்குத்தான் இன்றைய கால சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த தலைப்பை தேர்ந்தெடுக்கப்பட்டது. பொதுவாக இந்தியாவுல முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு என்ன அப்படின்னா, இந்தியாவுல மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பகுதியில முஸ்லிம்கள் வாழ்ந்தாலும் முஸ்லிம்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு அல்லாஹ் தான். அவன்தான் மிகச்சிறந்த ஒரு பாதுகாவலன். ஃபல்லாஹு ஹைருல் ஹாஃபில், அவன்தான் மிகச்சிறந்த பாதுகாவலன், அவன்தான் உங்களை பாதுகாக்கக்கூடியவன். வல்லாஹு நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், அவன்தான் உங்களுக்கு சிறந்த பாதுகாவலனாக இருக்கிறான், சிறந்த உதவியாளனாகவும் இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லிடுறான். அப்ப நமக்கு ஏற்படக்கூடிய அநியாயங்களாக இருந்தாலும் அநீதிகளாக இருந்தாலும் நம் மீது வரம்பு மீறப்பட்டாலும் நாம் முதலில் அல்லாஹ்விடத்தில் தான் பாதுகாப்பு தேட வேண்டும், பாதுகாப்பு கோரிக்கைகளை வைக்க வேண்டும், அவனிடத்துல தான் உதவி தேட வேண்டும். ஆனாலும் அல்லாஹ் அந்த பாதுகாப்பிற்கு உண்டான அந்த பல வழிமுறைகளை அல்லாஹ் நமக்கு சொல்லித்தாரான். எப்படி நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் நீங்கள் உங்களை பாதுகாத்தால் நீங்க சுபிட்சமாக வாழலாம் என்ற வகையில அல்லாஹ் குர்ஆன்ல சில விஷயங்களை சொல்றான். ஆனா அது எந்த வகையிலையும் அரசியல் சாசனத்திற்கு முரணானது கிடையாது. இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களை பத்தி அல்லாஹ் பேசுறான். ஒருவரின் மூலமாக மற்றவரை நாம் தடுத்திருக்காவிட்டால் ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களும் பாழாகி இருக்கும். யூதர்களுடைய ஆலயங்கள், கிறிஸ்தவருடைய ஆலயங்கள், அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக வணங்கக்கூடிய பள்ளிவாசல்களும் பாழ்படுத்தப்பட்டிருக்கும், இடிக்கப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப ஒருவரை கொண்டுதான் ஒருவரை அல்லாஹ் என்ன செய்யறான், பாதுகாக்க செய்யறான். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கும்னா, மனிதர்கள் மூலமாகத்தான் மனிதர்களுக்கு பாதுகாப்பு. அவனை நேரடியாகவும் பாதுகாப்பான், நம்மை அண்டி இருக்கக்கூடியவர்களை அடுத்து இருக்கக்கூடியவர்களை அரவணைப்பதின் மூலமாகவும் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள முடியும் என்பது அந்த வசனத்துல சொல்லப்படுது. அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் மிகச்சிறந்த ஒரு கட்டமைப்பாக ஒரு அரசாங்கத்தை உருவாக்கினார்கள். அரசாங்கத்தை உருவாக்கினதோடு மட்டுமல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்து இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாதவர்களையும் அரவணைத்துக் கொண்டார்கள், அவர்களோட கைகோர்த்து கொண்டார்கள், அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள், ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நீங்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நாங்கள் உதவி செய்வோம். எல்லாமே என்னது, இந்த ஏகத்துவத்திற்கு உட்பட்டு, இறை வழிபாட்டிற்கு உட்பட்டு நம்ம உதவி செய்து கொள்ளலாம். அப்ப அண்டி இருக்கக்கூடிய அடுத்து இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரவணைத்து அந்த ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தினார்கள். ஆனா இன்னைக்கு இன்றைய இந்தியாவை பொறுத்த அளவுக்கு நமக்கு இருக்கக்கூடிய, நம்மளை அண்டி இருக்கக்கூடிய, அடுத்து இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சமுதாயங்களை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு எந்த விதத்திலையும் அச்சுறுத்தல் கிடையாது. நம்மளை அச்சுறுத்தக்கூடியவர்கள் இல்லை, நம்மளை எதிரியாக பார்க்கக்கூடியவர்கள் இல்லை. நாம் மாமன் மச்சான்களாக, அண்ணன் தம்பிகளாக, சொந்த பந்தங்களாக, குடுக்கல் வாங்கலில் உறவு வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக அப்படியாகத்தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களின் மூலமாக நம்மளுக்கு எந்த அச்சுறுத்தலும் கிடையாது, முஸ்லிம்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆனால் இந்தியாவை துண்டாட வேண்டும், இந்தியாவை ரெண்டாக்க வேண்டும், இதுல முஸ்லிம்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சிறு சதவீத மக்கள், அவர்கள் இந்துக்களும் கிடையாது, அவர்கள் கிறிஸ்தவர்களும் கிடையாது, அவர்கள் சீக்கியர்களும் கிடையாது, அவர்கள் தலித்துகளும் கிடையாது, அவர்கள் தனியாக உள்ளவர்கள். வெறும் ரெண்டு சதவீதம் மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய அவர்கள் பிரித்தாளக்கூடிய ஒரு சூழ்ச்சியை செய்து முஸ்லிம்களுக்கு எதிராக பல வன்மங்களை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம சகோதர சமுதாயமாக இருக்கக்கூடிய, மாமன் மச்சான்களாக பழகக்கூடிய, அண்ணன் தம்பிகளாக பழகக்கூடிய அந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் நமக்கு ஆதரவாக, நமக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய நேரத்துல நாமும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் எப்படி குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு பிரச்சனை, அதாவது பொது பிரச்சனை, வழிபாட்டு உரிமைகளையோ அவர்கள் வழிபாட்டுக்கு உதவி செய்ய விதமாகவோ அந்த மாதிரி இல்லாத வகையில பொதுவான அச்சுறுத்தல்கள் என்ற அடிப்படையில நாம அவர்களுக்கு உதவி செய்வதும் அவர்கள் நமக்கு உதவி செய்வதும் இது நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்தது. இன்னைக்கு நம்ம அரசியல் கட்சிகள் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ முஸ்லீம் அல்லாத அரசியல் கட்சிகள் இருக்கிறாங்க. அதுல வந்து ஒரே ஒரு கட்சியை தவிர மற்ற எல்லாருமே நமக்கு யாரும் எதிர்ப்பு கிடையாது. முஸ்லிம்களை எதிர்க்கக்கூடியவர்கள், முஸ்லிம்களுக்கு என்று ஒரு அநியாயம் என்றால், முஸ்லிம்களுக்கு என்று ஒரு கொடுமை என்றால், முஸ்லிம்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது என்றால் நாம குரல் கொடுப்பதற்கு முன்னாடி அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். அவர்கள் அதை என்ன செய்றாங்க, அதை மக்கள் மத்தியில கொண்டு போறாங்க. இது அநியாயம், இது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது, இது இந்தியாவுடைய அந்த மத ஒற்றுமைக்கு எதிரானது, பலதரப்பட்ட மக்கள் வாழக்கூடிய நேரத்தில் இது வந்து பிரிவினையை ஏற்படுத்தக்கூடியது, ஒரு சமுதாயத்தை புறக்கணிக்கக்கூடியது, ஒரு சமுதாயத்தை இரண்டாம் தர மக்களாக பார்க்கக்கூடியது என்று சொல்லி நமக்கு முன்னாடி அவர்கள் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். தமிழகம் என்பது ஒரு நம்ம வாழக்கூடிய பகுதிகளிலே இந்தியாவிலேயே மிகச்சிறந்த ஒரு மாநிலம் என்பதை நம்ம பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம புரிந்திருக்கிறோம். ஆனா அந்த கடந்த பத்து வருட ஆட்சிகள்ல இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் சங் பரிவார ஆட்சிகள்ல முஸ்லிம்களுக்கு ஏராளமான அநியாயங்கள் செய்யப்பட்டது, ஏராளமான கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டது, முஸ்லிம்களுடைய உரிமைகள் ஏராளமாக பறிக்கப்பட்டது, இன்னும் பறித்துக் கொண்டிருக்கிறார்கள், இன்னும் பல திட்டங்களை வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றால் அதற்கு பிரதானமாக நம்ம செய்யக்கூடிய சில வேலைகள் இருக்கிறது. அவர்கள் என்னென்னவெல்லாம் அந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு எதிராக காய் நகர்த்தி இருக்கிறார்கள், அதுல வெற்றி கண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்த்தோமையானால் வெற்றி எதிலையும் கிடையாது. என்ன சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, ஆனால் சட்டத்தின் மூலமாக காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முன்னூத்தி எழுபது பிரிவை நீக்கினார்கள். இது முஸ்லிம்களுக்கு மட்டும் செய்த ஒரு துரோகம். ஆனா பல மாநிலங்கள்ல பல யூனியன் பிரதேசங்கள்ல இதே முன்னூத்தி எழுபது பிரிவு சிறப்பு அந்தஸ்து பிரிவு இருக்கிறது. ஆனா முஸ்லிம்களுக்கு மட்டும் இழைத்த ஒரு பெரிய துரோகம் அது. முஸ்லிம்களை வந்து மெஜாரிட்டியாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த காஷ்மீர் பகுதியில் சிறப்பு அந்தஸ்து என்ற பெயரில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு என்று இருக்கக்கூடிய சில உரிமைகளை தளர்த்தினார்கள், இல்லாமல் ஆக்கினார்கள். இதை அவர்கள் செய்து ஒன்று செய்தார்கள். அதே மாதிரி ட்ரிபிள் தலாக் என்ற பேர்ல வந்து அவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ட்ரிபிள் தலாக்கை பொறுத்தளவுக்கு இஸ்லாத்திலே இல்ல. முதல்ல ஒரே தடவையில மூன்று தலாக் என்பது இஸ்லாத்துல உள்ளது இல்ல. ஆனாலும் அவர்கள் வந்து நாங்க முஸ்லிம்களுக்கு நல்லது செய்கிறோம், முஸ்லிம்கள் பெண்களுக்கு நம்ம நல்லது செய்கிறோம் என்ற பேரில முஸ்லிம்களை வஞ்சிக்கக்கூடிய, முஸ்லிம் ஆண்களை சிறைப்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லிம்களுக்கு என்ன செஞ்சாங்க, பெரிய ஒரு அநியாயம் செய்தார்கள். அது மாதிரி இந்தியாவினுடைய ஒரு புனித சின்னமாக இருந்த பாபர் மசூதியை திட்டமிட்டு கையகப்படுத்தி கொண்டார்கள், இடித்து கையகப்படுத்தி கொண்டார்கள். இது எல்லாம் அவர்கள் செய்த ஒரு துரோகத்துல மிகப்பெரிய ஒரு துரோகம். அதுபோக யூனியன் யூனிஃபார்ம் சிவில் கோடு என்கிற பேர்ல இதுதான் அவங்களுடைய பிரதான நோக்கமே. இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு, பொது சிவில் சட்டம் என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துடணும். இந்த சட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக எல்லா மக்களையும் சமமாக்கிடலாம் என்ற ஒரு கற்பனையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை உருவாக்கியவர்கள் நல்லவர்கள், சம அந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்கள், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மதத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள். அவரவர்களுக்கு என்று உரிமைகள் இருக்க வேண்டும், அப்பதான் அந்த நாட்டில் அந்யோன்யமாக இருப்பார்கள், அவர்கள் இந்த நாட்டில் உரிமை இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுவார்கள் என்பதை உணர்ந்து அரசியல் சாசனத்தை உருவாக்கினார்கள். இரண்டாவது இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்தியாவுல அரசியல் சாசனம் உருவாவதற்கு காரணமே முஸ்லிம்கள் தான். முஸ்லிம்கள் இல்லை என்றால் இந்தியாவுல அரசியல் சாசனம் என்பது உருவாயிருக்குமா? வாய்ப்பே கிடையாது. முஸ்லிம்கள் இந்த நாட்டிற்காக செய்த தியாகங்களும் சிந்திய ரத்தங்களும் இழந்த உயிர்களும் இல்லை என்றால் இந்தியா என்பது சுதந்திரமா அடைஞ்சிருக்காது. சுதந்திரத்துக்காக போராடினது யாரு? தங்கள் உடலாலும் பொருளாலும் அத்தனையும் இழந்தவர்கள் யாரு? இது நாம சொல்ல வேண்டியதில்லை, நமக்கு தெரியவும் செய்யாது. ஆனா வரலாற்று ஆசிரியர்கள் அனைவரும் சொல்கிறார்கள், எண்ணூறு ஆண்டுகள் இந்தியாவை நம்ம ஆண்டோம். இந்தியாவை ஆளக்கூடிய நாம இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் முஸ்லிம்களை ஆக்க வேண்டும் என்று நம்ம விரும்பவே இல்லை. அவரவர்கள் மதம் அவரவர்களுக்கு கொள்கை அடிப்படையில் விரும்பி வருவார்களே ஆனால் மறுக்க மாட்டோம் என்று சொல்லி எந்த நேரத்திலையும் வாளினால் இஸ்லாம் பரப்பப்படவே இல்லை. எண்ணூறு ஆண்டுகள் ஆட்சி செய்த நாம் வாளின் மூலமாகத்தான் பரப்ப முடியும் என்று இருக்குமே ஆனால் இந்தியாவை இஸ்லாம் நாடாக உருவாக்கி இருக்கலாம், இஸ்லாத்தின் கீழ் அனைவரையும் கொண்டு வந்திருக்கலாம், கட்டுப்பட வச்சிருக்கலாம். செய்யல. அப்படி செய்யக்கூடாது. இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்துல எந்த நிர்பந்தமும் கிடையாது. விரும்பியோர் ஏற்றுக்கொள், விரும்பியோர் மறுத்துக்கொள், ஓ இஷ்டம், எல்லாம் அங்க இருக்கிறது. கேள்வி எனக்கு மறுமையில தான் விசாரணை இருக்கிறதே ஒழிய இந்த உலகத்தை பொறுத்த அளவுக்கு விரும்புனா வா, இல்லாட்டா போ, அப்படி சொல்லக்கூடியது. நீ வந்துதான் ஆகணும், நீ வந்தா எங்களுக்கு எண்ணிக்கை கூடும், இது இஸ்லாம் சொல்லவே கிடையாது. சிறுபான்மை பெரும்பான்மை என்ற அடிப்படையில உலகத்துல முஸ்லிம்கள் கிடையவே கிடையாது. ஆனா அதிகமான மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாத்தை தழுவி கொண்டிருக்கிறார்கள். எண்ணூறு ஆண்டுகள் ஆட்சி செய்த நாம் பின்பு வெள்ளையர்களிடம் கொள்ளையர்களிடம் ஆட்சி பறிக்கப்பட்டது, ஆட்சியை பிடுங்கி விட்டார்கள். அவர்கள் இருநூறு ஆண்டுகள் ஆண்டார்கள். இந்த இருநூறு ஆண்டுகள் அவர் ஆளக்கூடிய நேரத்தில் இந்த மண் எங்களுடைய மண், அப்பம்பாட்டன் மண், இது எங்களுடைய பூமி என்று சொல்லி அவர்களை விரட்டுவதிலையும் வெளியாக்குவதிலையும் முதலிடம் வகித்தவர்கள் முஸ்லிம்கள். தங்களுடைய சதவீதத்திற்கு அதிகமாக தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள். தங்கள் உடலால் செய்தவர்கள் முஸ்லிம்கள், பணத்தால் செய்தவர்கள் முஸ்லிம்கள், தியாகத்தால் செய்தவர்கள் முஸ்லிம்கள்.
எத்தனையோ ஜும்மா மேடைகள், இந்த மாதிரியான மேடைகள் சுதந்திர போராட்ட உரைகளாக இருந்தது. பிற மதத்தவருடைய வழிபாட்டு தலங்கள் அதெல்லாம் பேச மாட்டாங்க, சும்மா மந்திரம் மந்திரம் ஓதுவாங்க, அதோட போயிடுவாங்க. ஆனா முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலத்துல சுதந்திர போர் நிகழ்த்தப்பட்டது, சுதந்திர உரை நிகழ்த்தப்பட்டது. இந்தியாவை வந்து அடிமையாக வைத்திருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களை இந்த மண்ணை விட்டு வெளியாக்க வேண்டும் என்ற கோணத்தில் அவ்வளவு ஆக்ரோஷமாக உலமாக்கல் செய்தார்கள். அதனுடைய பிரதிபலிப்பு இன்னைக்கு நம்ம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு என்னெல்லாம் செய்தார்கள் என்றால், ஆங்கிலேயனுடைய கல்வியை படிக்காத, இது பிரதானமாக சொல்லுது, ஆங்கிலேய கல்வி, ஆங்கிலம், இங்கிலீஷ் படிக்கக்கூடாது என்று. ஆனா எல்லா சமுதாயத்தில் உள்ளவர்களும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை கடைபிடிக்கவில்லை. முஸ்லிம்கள் மட்டும் கடைபிடித்தார்கள். அந்த ஆங்கில வள கல் ஆங்கில வழி கல்வியை கடைபிடிக்காத, பின்பற்றாத காரணத்தினால், அதை சரியான முறையில கற்றுக்கொள்ளாத காரணத்தினால் இந்தியாவுல இன்றைக்கு வரைக்கும் முஸ்லிம்கள் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை, சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்தியாவுல சுதந்திரம் அடைவதற்கு பிரதான காரணமே முஸ்லிம்கள் தான். அப்ப அந்த முஸ்லிம்களுக்கு உண்டான உரிமைகளையும் சரியான முறையில வழங்க வேண்டும் என்பதற்காக அம்பேத்கர் போன்ற பெரிய பெரிய அரசியல் லீடர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, அந்த அரசியல் சாசன சட்டத்தை சரியான முறையில திட்டமிட்டு வகுத்தார்கள். இந்த நாட்டில் வாழக்கூடிய எந்த மக்களாக இருந்தாலும் அவர்கள் எந்த மதத்தையும் பின்பற்றலாம், அவர்கள் ஏற்று பின்பற்றக்கூடிய மதத்தை பிரச்சாரம் செய்யலாம், பிறர் அந்த பிறரை அந்த மதத்தின் பக்கம் அழைக்கலாம் என்ற ஒரு தத்துவத்தை சொன்னார்கள். அவர்களுக்கு என்று பிரத்யேகமாக இருக்கக்கூடிய உரிமைகள்ல யாரும் தலையிடக்கூடாது. ஒவ்வொரு மதத்திற்கும் சில உரிமைகள் இருக்கும், பொதுவாக அவர்கள் மட்டும்தான் அதுல செய்ய முடியும், வேற யாருக்கு எந்த ரோலும் கிடையாது. இப்ப முஸ்லிம்கள் திருமணம் செய்து கொள்வதில் வேற எந்த பிரச்சனை இருக்குதா? எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம நமக்குள்ள திருமணம் பண்ணலாம், பண்ணிக்கொள்ளலாம் என்ற ஒரு சட்டம் வந்தது. நம்மளுடைய சொத்துக்களை பிரிப்பதில் யாருக்காவது பஞ்சாயத்து இருக்குதா? என் வீட்டு சொத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுக்கறத யாருக்காவது பஞ்சாயத்து இருக்குதா? கிடையாது. இதை கொண்டு வந்தார்கள். இந்த இப்படி என்ன செஞ்சாங்க, அரசியல் சாசனத்துல முஸ்லிம்களுக்கு என்று தனியாக சில சட்டங்கள், அவர்களுக்கு உள்ள உள்ள விஷயம், இதுல வெளியில யாரையும் பாதிக்காது. ஆனா இதே மாதிரி எல்லா மதத்துக்கும் கொடுத்தாங்க. இப்படி வந்து ஒரு பரந்துபற்ற ஒரு ஒற்றுமையை இந்தியாவில் அரசியல் சாசனத்தை உருவாக்கியவர்கள் உருவாக்கினார்கள். இது அவர்களுக்கு பிடிக்கல. இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இது பிடிக்கல, கிடைய கொடுக்க கூடாது, எல்லாத்தையும் சமமா கொண்டு வந்துடணும், எல்லாம் இந்த மதம் சொல்லக்கூடிய அந்த மனுநீதி சொல்லக்கூடிய அந்த கான்செப்ட்ல கொண்டு வந்துடணும் என்ற அடிப்படையில செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை அமுல்படுத்த முடியாது. அதுபோக அந்த என்ஆர்சி, என்பிஆர் இந்த மாதிரியான ஒரு சட்டம், ஒரு ஒரு கடுமையான ஒரு சட்டம், முஸ்லிம்களை இந்தியாவினுடைய இந்தியாவுல வந்து அகதிகளாக ஆக்க வேண்டும், இந்தியாவை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அமுல்படுத்தினார்கள். அமுல்படுத்திட்டாங்க. நிறைவேற்ற முடிஞ்சதா? அதை மக்கள் மத்தியில கொண்டு போக முடிஞ்சதா? அது அல்லாஹ்வுடைய மாபெரும் ரெண்டு கருள் அருள் அருள் அல்லாஹ் செஞ்சிருந்தான். அந்த சட்டத்தை அமுல்படுத்தினதுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு ரெண்டு அருள், அது பல பேருக்கு சோதனையாகவும் இருந்திருக்கலாம், ஆனால் அந்த சமுதாயத்திற்கு ஏற்பட்ட நன்மையாகவும் அது இருந்தது. கொரோனா என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய நோய் இந்த உலகம் முழுவதும் பரவி இந்தியாவை கோர தாண்டவமாடியது. எவனும் வாயை திறக்க முடியாத அளவுக்கு என்ன செஞ்சது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதுபோக முஸ்லிம்கள் வீறு கொண்டு எழுந்த போராட்டத்தின் காரணமாக, தன்னெழுச்சி மிக்க போராட்டத்தின் காரணமாக, சாஹின் பார்க் போன்ற பல்வேறு இடங்கள்ல அமர்ந்து தொடர் போராட்டத்தின் காரணமாக அந்த சட்டம் நிலுவையில் இருந்தது, அமுல்படுத்த முடியல, அதை கொண்டு வர முடியல. அது அஸ்ஸாமுக்கு என்றுதான் முதலில் சொன்னார்கள். அப்புறம் இந்தியா முழுக்க நாங்க விரிவுபடுத்துவோம் என்றார்கள். விரிவுபடுத்தினார்களா? விரிவுபடுத்த முடிஞ்சதா? கிடையாது. அல்லாஹ்வுடைய உதவி முஸ்லிம்களுக்கு எப்போதுமே இருந்து கொண்டிருக்கும். மூமின்கள் தான் அல்லாஹ் அல்ல மூமின்களுக்கு அல்லாஹ்வே சிறந்த ஒரு பாதுகாவலன் என்று சொல்லி கொண்டிருக்கிறான். அப்ப இப்படியாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன, இந்த வக்ஃபு போர்டு சம்பந்தமாக வக்ஃபு போர்டு திருத்த சட்டம் என்ற பேர்ல வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது பல்வேறு தடவைகள்ல திருத்தப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல முதற்கொண்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, திருத்தி இருக்கிறாங்க. ஆனா அதற்கு உண்டான காரணங்கள் இருந்தது, காரணங்கள் இருந்தது, கோரிக்கைகள் இருந்தது. ஆனா இப்ப இவங்க எடுத்து இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, முஸ்லிம்களுடைய அந்த சொத்துக்களை வக்ஃபு என்று பேர்ல வந்து அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்த சொத்துக்களை அபகரிப்பதற்காக, கொள்ளையடிப்பதற்காக, திருடுவதற்காக, திருடி வைத்திருந்தவர்களுக்கு சாதகமாக்கி கொள்வதற்காக, அவர்களுக்கு உரிமையாக்கி உரிமையாக்கி கொள்வதற்காக இந்த சட்டத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரெண்டு மசோதாக்களிலும் அமுலாக்கி இருக்கிறாங்க. பாராளுமன்றத்திலையும் அமல்படுத்திருக்கிறாங்க, மக்களவையிலும் என்ன செஞ்சிட்டாங்க, அதை அமுல்படுத்திட்டாங்க. இதை அமுல்படுத்தினா இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு செயல், அது மாதிரி அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான ஒரு செயல். இது யாருடைய சொத்தும் கிடையாது. முஸ்லிம்களுடைய முன்னோர்கள் அவர்கள் இறை பணிக்காக, மார்க்க பணிக்காக, முஸ்லிம்களுடைய கல்வி வேலை வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்காக முஸ்லிம்களுக்கு என்று முஸ்லிம்களுடைய சொத்தை கொடுக்கப்பட்டிருக்குது. இது யாருடைய சொத்தையும் புடுங்கி கொடுக்கறது இல்ல, யாருடைய சொத்தையும் அபகரிச்சு கொடுக்கறது இல்ல. அவன் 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 பேர்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை அவர் அவர்கள் மதத்தை சார்ந்தவர்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்க. மத முன்னேற்றத்திற்காக, மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அனைத்து மக்களும் பயன்படக்கூடிய கல்விகள் அமைத்துக் கொள், கல்வி நிலையங்கள் அமைத்துக் கொள்ளுங்க, மருத்துவ நிலையங்களை அமைத்துக் கொள்ளுங்க. இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க, செஞ்சிருக்கிறாங்க. அது போக எத்தனையோ வக்ஃபு சொத்துக்களை வந்து நாம அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறோம். எத்தனையோ ரயில் ரயில் வழி பாலங்கள் அமைப்பதற்கு, எத்தனையோ பஸ் ஸ்டாண்டுகள் கட்டுவதற்கு, எத்தனையோ எத்தனையோ விஷயங்களுக்காக ரோடுகள் சாலைகள் அமைப்பதற்கு, எத்தனையோ விஷயங்களுக்கு நம்மளுடைய முஸ்லிம்களுடைய வக்ஃபு நிலங்கள் அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது நம்ம கொடுக்காட்டாலும் எடுத்துக்கொள்வாங்க, ஆனா கொடுத்திருக்கிறோம். ஆனா இப்படி எத்தனையோ விஷயங்கள்ல வந்து நம்ம செஞ்சும் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த வக்ஃபு போர்டு அந்த திருத்த சட்டம்ங்கிற பேர்ல முஸ்லிம்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அநியாயம் செய்திருக்கிறார்கள். ஆனா இவருடைய இது செல்லுமா செல்ல? இப்ப நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறது. பல பேர் என்ன செஞ்சிருக்காங்க, கேஸை ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இதுல வந்து இப்ப சமீபத்திய அதாவது நடப்பு நிலவரம் என்னன்னா, கடந்த காலங்களில் எப்படி இருந்ததோ அப்படித்தான் தொடர வேண்டும் அப்படிங்கிறது இப்ப நில் ஸ்டேட்மெண்ட், இப்ப நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு விதி. இந்த அளவுல தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, போய்கிட்டு இருக்குது. இப்ப கோர்ட்ல வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, இடைக்கால தடை என்று விதிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இருந்தது என்ன சுச்சுவேஷன்ல இருந்ததோ அதே லெவல்ல போய்கிட்டு இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல என்ன அப்படிங்கிறது தெரியும். அது என்ன வந்தாலும் நம்மளுடைய போராட்டங்கள் தொடரணும்.
ஓய்ந்திடக்கூடாது, இது இல்லாமல் ஆக்க வேண்டும். மத்திய ஒன்றிய அரசு என்ன செய்யணும், இதை வந்து கிடப்புல போடணும், இந்த சட்டத்தை திரும்ப பெறணும், வாபஸ் பெறணும் அப்படின்ட்டு. அது போக இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எதிராக வந்து என்ன செஞ்சாங்க, சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இதுல பெரிய அளவுல விவசாயிகள் பாதிக்கப்பட்டு பல நாட்கள் போராட்டம் செய்தும் அந்த சட்டத்தை விவசாய திருத்த சட்டம்ங்கிற பேர்ல கொண்டு வந்து பெரிய ஒரு துரோகம் பண்ணினார்கள். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து மக்களின் மீது எந்த விதமான ஒரு கருணையும் இல்லாமல், மக்களுடைய தேவைகளை அறிந்து செயல்படுத்தாமல், தான் தோன்றித்தனமாக தன்னிச்சையாக தன்னுடைய அந்த கொள்கைகளையும் கலவரத்தையும் உண்டாக்க வேண்டும் என்பதற்காக இப்படியான காரியங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இதுதான் நடப்பு நிலவரம். ஆனா நம்ம சமுதாயம் இதுல பாதுகாப்பு பெற வேண்டிய விஷயங்கள் என்ன, நம்ம ஒண்ணு சொல்லி இருக்கிறோம். அதாவது நம்ம அண்டி இருக்கக்கூடிய சகோதர சமுதாயத்தவர்களோடு நெருக்கமான தொடர்புல இருக்கணும். அவர்கள் நம்மளுடைய எதிரிகள் இல்லை, நம்மளை எதிர்க்கக்கூடியவர்களும் இல்லை. நம்மளை அண்டி வாழக்கூடியவர்கள், நம்ம நாம அவர்களை அண்டி வாழக்கூடியவர்கள், அவர்கள் நமக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள், இப்படியான ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களோட நம்மளுடைய தொடர்புகளை என்ன செய்யணும், வலுப்படுத்திக் கொள்ளணும். அது போக வந்து இந்த அரசியல் கட்சிகள் என்று பார்க்கிறோமா இல்லையா, முஸ்லீம்கள்ட்ட நிறைய அரசியல் கட்சி வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த அரசியல் கட்சிகளினால சமுதாயத்திற்கு பெரிய அளவுல எந்த ஒரு ஒரு நன்மையும் கிடையாது, பெரிய அளவுல கிடையவே கிடையாது. சும்மா சட்டமன்றத்துல குரல் கொடுத்தோம் பேசணும்பாங்க, பேசி என்ன ஆக போகுது, ஒன்னும் ஆக போறது இல்லை, ஒன்னும் ஆகவும் இல்லை. எத்தனையோ விஷயங்கள்ல சட்டமன்றத்துல குரல் கொடுத்தும் என்ன ஆனதுன்னா ஒன்னும் ஆகல. அப்ப இந்த அரசியல்கள்ல பெரும்பாலும் ஈடுபடுவதை விட அரசியல்கள்ல நுழைஞ்சு நம்மளுடைய தன்மானத்தை இழந்து, மார்க்கத்தை இழந்து, தீன்களை தீனை இழந்து அந்த மாதிரி போறதை விட நம்ம சமுதாய மக்களை அதிகாரத்துல கொண்டு வர்றதற்கு உண்டான முயற்சியை செய்யணும். அதுதான் சிறந்த பாதுகாப்பு. நம்ம தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த ஒரு பேச்சாளராக இருந்த ஒருவர் சொன்னார். என்ன சொன்னார்னா, நீ சட்டமன்றத்துல என்ன சட்டத்தை கொண்டு வந்து, நல்ல சட்டம் எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் உச்ச நீதிமன்றத்துல ஸ்டே வாங்கிட்டு போயிருவாங்க. உச்ச நீதிமன்றத்துல ஸ்டே வாங்கினா எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் செயல்படுத்த முடியாது அப்படி சொன்னாங்க. அப்ப இந்த உச்ச நீதிமன்றத்துல வந்து ஸ்டே வாங்குற அளவுக்கு போறதாக இருந்தால் அதற்கு உண்டு தெளிவாக பேசக்கூடிய பல பல வக்கீல்களை உருவாக்க வேண்டும், பல நீதிபதிகளை உருவாக்க வேண்டும். அதுபோக ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற அதிகாரிகளை உருவாக்க வேண்டும். இன்ஸ்பெக்டர் போன்ற எஸ்ஐ போன்ற கான்ஸ்டபிளாக இருந்தாலும் அதிகாரத்துல வரக்கூடிய அளவுக்கு என்ன செய்யணும். சும்மா பத்தாப்பு படிச்சவன பாஸ்போர்ட் எடுத்துட்டு வெளிநாட்டுக்கு போறது, அங்க ஒரு இருபது வருஷம் சம்பாரிச்சுட்டு ஏழாவது காலத்துல ஊர்ல வந்து சாவுறது, இப்படி இருக்கக்கூடாது. இது வந்து சமுதாயத்திற்கு பாதுகாப்பே கிடையாது. சமுதாயத்துல பின்னடைவுக்கு தான் வழிவகுக்குமே ஒழிய அதிகாரத்திற்குள்ள போகணும். அந்த அரசியல் அதிகாரம் என்பது அது ஒரு ரெண்டாம் பட்சமா இருக்கணும். அது நமக்கு இல்லாட்டா கூட ஒரு பஞ்சாயத்து கிடையாது இந்த நாட்டை பொறுத்தளவுக்கு. இந்த நாட்டுல வந்து நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இருக்கிறாங்க. ரெண்டாவது, இங்க இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை நீங்க பார்த்தாலும் யாரையும் அவ்வளவு சிலாயித்து சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. எல்லாரும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக யாரையாவது தொங்கிக்கிட்டு போகக்கூடிய, அவர்களுக்கு ஒரு எம்எல்ஏ கிடைச்சிட்டா போதும், ஒரு எம்பி கிடைச்சிட்டா போதும் அப்படிங்கிற லெவல்ல தான் இருக்கிறாங்களே ஒழிய ஒரு பெரிய அளவுல சமுதாயத்திற்கு பாடுபடக்கூடியவர்களாக இல்லை. அதுபோக சில அரசியல் சாராத அமைப்புகள் இருக்கிறாங்க. அவங்க முஸ்லிம்களுக்கு என்று ஒரு பிரச்சனை என்றால் குரல் கொடுக்கக்கூடிய, களத்தில் இறங்கி போராடக்கூடிய, அறவழியில போராடக்கூடிய, மக்கள் சக்தியை ஒன்று திரட்டக்கூடிய, அப்படியான வந்து ஒரு வலுவான ஒரு போராட்டம். இதன் மூலமாக ஆட்சியாளர்களை பணியை செய்யலாம். மக்கள் சக்தியை திரட்டி விட்டோமையானால் ஆட்சியாளர்கள் சட்டங்களை அமல்படுத்த முடியாது. மக்கள் ஆட்சி இது. மக்கள் அதிகமான மக்கள் வெகுண்டு இழுத்து விட்டார்கள் ஆனால் மக்களுக்காக தானே ஆட்சி நடக்குது. அப்ப மக்கள் வெகுண்டு எழுந்து இந்த சட்டத்தை எதிர்க்கிறார்கள், இதை எதிர்க்கிறார்கள் என்று உணர்வார்களே ஆனால் அதை அமல்படுத்த மாட்டாங்க. ஏன்? இந்த நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல் என்பது ஓட்டு அரசியல். ஓட்டின் மக்களை கவர்ந்து மக்களிடம் ஓட்டு வாங்கித்தான் அதிகாரத்திற்கு வர முடியும் என்ற நிலை இருக்கக்கூடிய நிலை இருக்கக்கூடிய நேரத்துல அப்ப மக்கள் சக்தி திரளுவார்களே ஆனால் அவர்கள் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய மாட்டாங்க, நமக்கு எதிராக போக மாட்டாங்க. ஆனா நம்ம வந்து வெளியில இருந்து நிறைய சாதிச்சிருக்கிறோம். சட்டமன்றத்துக்குள்ள போயோ பாராளுமன்றத்துல போயோ எம்பி ஆகியோ எம்எல்ஏ ஆகியோ சாதிக்காத விஷயங்களை எல்லாம் நம்ம சாதிச்சிருக்கிறோம். அதுக்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால் இடஒதுக்கீடு. முஸ்லிம்களுக்கு தமிழகத்துல மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாங்க. இது சட்டமன்றத்துல குரல் கொடுத்தா வாங்கப்பட்டது, சட்டமன்றத்தில் பேச்சாற்றியா வாங்கப்பட்டது, சட்டமன்றத்தில் உரை நிகழ்த்தியா வாங்கப்பட்டது. தமிழகத்தில் ஏற்பட்ட தொடர்ச்சியான போராட்டம், மக்கள் எழுச்சியான போராட்டம், மக்களை விழிப்புணர்வு அடைய செய்யக்கூடிய ஒரு போராட்டம், மக்களை பல பகுதிகளில் விழிப்புணர்வு அடைய செய்து இதுதான் நம்ம நமக்கு முக்கியமானது, இந்த உரிமை நமக்கு இருக்கிறது, இதற்கு முன்னாடி இருந்தது பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கவனத்துல கொண்டு போய் மூன்று சதவீதம் யாரை முஸ்லீம்கள் தீவிரவாதி என்று சொன்னாரோ அவரின் மூலமாகவே முஸ்லீம்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வாங்கணுமா இல்லையா? அதை வாங்கி படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்ப வெள்ளை அறிக்கை வெளியீடு வெள்ளை அறிக்கை வெளியீடுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உள்ளக போறதுக்கு ஆள் இல்லை. படிச்சா தானே உள்ளக போக முடியும். குரூப் போர் எக்ஸாம் எத்தனை பேர் எழுதுறாங்க? அதெல்லாம் போனா என்னென்ன செய்யலாம்? அதே மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல போன ஐஏஎஸ் ஐபிஎஸ் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு அதிகாரம். அது தமிழகத்துல ஒரு தலை சிறந்த ஒரு அதிகாரம். நீ என்னமோ டாக்டர் படிக்கிற, இன்ஜினியர் படிக்கிற, படிச்சிருப்பாங்க, பிரச்சனை இல்லை. அதை காட்டிக்கும் சிறந்த அதிகாரம் அது. ஒரு மாவட்ட ஆட்சியாளராக ஆட்சி தலைவராக இருந்தாரே ஆனால் ஒரு அரசாங்கம் அரசாங்க அளவுக்கு ஒரு மாவட்டத்தை முழு கண்காணிப்பு அவர் தான். அவருக்கு கீழே தான் முழு மாவட்டமே. அவர் என்ன வேண்டாலும் செய்யலாம், சட்டத்துக்கு உட்பட்டு தான், அநியாயமா செய்ய முடியாது. சட்டத்துக்கு உட்பட்டு என்ன வேண்டாலும் செய்யலாம். ஒரு ஆஸ்பத்திரியை மீது முத்திரையிட்டு சீல் வச்சு ஆஸ்பத்திரியை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம். அரசாங்க டாக்டர் இருந்தா இடமாற்றம் செஞ்சுட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. அதே மாதிரி முதலமைச்சராக இருந்தால் அவருக்கு கீழே செயல்படக்கூடியவர்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐஎஃப்எஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள். அப்ப தலை சிறந்த ஒரு படிப்பாக இருக்கு. இதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும், படிக்கணும், அதுக்கு உண்டான சமுதாயத்தை உருவாக்கணும். சும்மா டாக்டர் படிக்கிற ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபாய் செலவழிச்சு ஒண்ணும் இல்லாம போய் நீட்ல ஃபெயிலா போய் அப்படியாக இருக்கிறதை விட இந்த மாதிரியான பவர்ஃபுல் அதிகாரம். எஸ்ஐ எக்ஸாம் எழுதினவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? எஸ்ஐ எக்ஸாமுக்கு என்ன பெரிய உடல் ஓரளவுக்கு தகுதி இருந்தா போதும். இன்னைக்கு நல்ல வாட்ட சட்டமா தான் எல்லா இளைஞர்கள் இருக்கிறாங்க, ஹைட் அண்ட் வெயிட்டா தானே இருக்கிறாங்க. ஆனா இதற்கு தயாராக மாட்டேங்கிறார்களே.
அதே மாதிரி லா படிக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க? வக்கீல் படிப்பு என்பது சாதாரணமானது கிடையாது. சட்டத்தை கரைத்து குடித்தீர்களே ஆனால் எவ்வளவு பெரிய சட்டமாக இருந்தால் உடச்சிட்டு வெளியே வந்துடலாம். இங்க பாக்குறீங்களா இல்லையா? கொலை செய்தவன் கொலை செய்யவில்லை என்று வெளியே வரான். என்ன காரணம்? வாத திறமை. கிரிமினல் லாயர் ஒரு நிமிஷத்திற்கு இவ்வளவு அமௌண்ட் அடிச்சாதான் அந்த வக்கீல் வந்து வாதாடுவான். எவ்வளவு பெரிய கேஸாக இருந்தாலும் சட்டத்தினுடைய ஓட்டைகளை பயன் ஓட்டை இருக்குது, அது வேற விஷயம், எல்லாத்துலயும் ஓட்டை இருக்குது. நீ ஓட்டைகளை பயன்படுத்தி இல்லாம ஆக்கிடுறான். சாட்சிகளை கலைச்சு என்னது கேஸை உடைச்சிடுறாங்க. பாக்குறோமா இல்லையா? அப்ப இந்த மாதிரியை வந்து நம்ம நல்லதுக்கு செய்யணும், நல்லதுக்கு பயன்படுத்தணும். பொய்க்கு பயன்படுத்தாம, தவறானதுக்கு பயன்படுத்தாம. ஒரு லாயரா இருக்கிறாங்க, கிரிமினல் லாயரா இருக்கிறாங்க, நீதிபதியா இருக்கிறார்கள் என்றால் நேர்மையாக நீதியாக இருக்கணும், சரியான முறையில் செயல்படணும், மார்க்க சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்படணும். அப்படி செய்யணும். அநியாயத்திற்கு எதிராக நம்ம செயல்படணும், அநியாயத்திற்கு துணை போயிடக்கூடாது. சத்தியத்திற்காக நிலைத்திருக்க வேண்டும். அப்படியான லாயர்கள் வக்கீல்கள் உருவார்களே ஆனால், அதே மாதிரி அந்த படிப்புல மிகச்சிறந்த படிப்பாக இருக்கக்கூடிய சரியான மாஸ்டர் டிகிரியில் முடித்து வெளியாகுவார்களே ஆனால் சமுதாயத்திற்கு பாதுகாப்பா இல்லையா? சமுதாயத்தை யாரா சீண்டிட முடியுமா? இன்னைக்கு இதையெல்லாம் இதைத்தான் அவர்கள் கையில வைத்திருக்கிறார்கள். இந்த ஐஏஎஸ் அதிகாரி, போலி ஐஏஎஸ் அதிகாரி நிறைய வச்சிருக்காங்க. சும்மா சான்றிதழ், சர்டிபிகேட், போலியான சர்டிபிகேட். அப்படியானவர்களை இப்ப ராகுல் காந்தி கூட சமீபத்தில் என்ன செய்யார், பேசினார், ஐம்பதுக்கு மேற்பட்ட போலி ஐஏஎஸ் அதிகாரிகளை கீழே ஐஏஎஸ்ங்கிற பேர்ல கீழே வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த நாட்டினுடைய முழு கண்காணிப்பு திறனை யார் யார் கையில தான் இருக்கிறது? அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் கையில தான் இருக்கிறது. ஒவ்வொரு ஊர்ல ஒரு ஆளாவது ரெண்டு பேரா உருவாகி இருக்கிறோமா? இவ்வளவு பெரிய ஊர்ல பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் கூடி தலை தலை கட்டு கொண்ட ஒரு ஊர்ல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்திருக்காங்களா? டாக்டர் வந்திருக்கிறாங்க, இன்ஜினியர் இருக்கிறாங்க, ஏராளமா இருக்கிறாங்க. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்திருக்கிறாரா? ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரா ஆயிருக்கிறாங்களா? ஒரு எஸ்ஐயாவது ஆயிருக்கிறாங்களா? அப்ப சமுதாயத்தை பாதுகாப்பு வந்தா அந்த அந்த அதிகாரத்துக்குள்ள வரணும். அதிகாரம் பலம் பொருந்தியவர்களா இருக்கணும். ஊருக்கு பத்து இருபது பேர் இருக்கணும். ஊர்ல ஒரு பிரச்சனையா கோர்ட்ல கேஸ போட்டு விட்டுறணும். பிரச்சனைண்டா சும்மா அநியாயத்துக்கு செய்யக்கூடாது. எந்த சமுதாயமாக அநியாயத்துக்கு போகக்கூடாது. சரியான விஷயமாக இருந்தால் அதை சரியான முறையில கையாண்ட கையாண்டமையானால் இந்த சமுதாயத்திற்கு சிறந்த ஒரு பாதுகாப்பு. இதுதான் பாதுகாக்க முடியும். இதன் மூலமாகத்தான் பாதுகாக்க முடியும். அறிவின் மூலமாகத்தான் இந்த சமுதாயத்தை பாதுகாக்க முடியுமே ஒழிய இந்த எம்எல்ஏ எம்பி அரசியலின் மூலமாக கிடையவே கிடையாது. அது அவர்களுக்கு வசதி வாய்ப்புகள், மோத்தா போனாலும் என்ன செய்யும், பென்ஷன் வரும், மாசம் மாசம் காசு வரும், அதுதான் நடக்குமே ஒழிய. அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் அவர்கள் மாதிரி இருந்தா கூட யாரும் போக மாட்டாங்க. நீ எம்எல்ஏ காசுகளை கொடுக்கக்கூடிய காசுகளை நீ கட்சியில ஒப்படைச்சிடணும், உனக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் தருவோம்னா யாரும் போக மாட்டாங்க. ஆனா கம்யூனிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட்ல இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு அந்த எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர்களுக்கு, எம்பியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை முழுமையாக கட்சியில ஒப்படைச்சிடணும். கட்சியில இருந்து அவங்க பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுப்பாங்க. இதுக்குள்ளதான் குடும்பத்தை ஓட்டணும்னா நம்மளுக்கு யாரும் போக மாட்டான். அப்ப இதுல ஒரு சொகுசு வாழ்க்கையும் ஒரு அதிகார திமிரும் ஒரு பலமும் ஒரு இப்படி நெஞ்சு நிமித்தி இந்த மாதிரியை தவிர வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா நீங்கள் அதிகாரிகளாக உருவா உருவானீர்களே ஆனால், நீங்க வந்து படித்து மேல் மேல் படிப்பு படித்து உருவாகுவீர்களே ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவை நம்முடைய கையில கொண்டு வரலாம்.
சரியான ஆட்சியை கொண்டு வரலாம், மக்களுக்கு நீதியான ஆட்சியை கொண்டு வரலாம். எல்லா உயர் உயர் ரக அதிகாரத்திலையும் முஸ்லிம்கள் வர வேண்டும். அதுதான் அந்த சமுதாயத்திற்கு மிகச்சிறந்த ஒரு பாதுகாப்பை ஒழிய, அது அல்லாம சும்மா பாஸ்போர்ட் எடுத்துட்டு வெளிநாட்டு போனோம், சம்பாரிச்சோம், உண்டோம், திண்டோம், மௌத்தா போனோம், இது ஒரு பாதுகாப்பே கிடையாது. போற கால சூழ்நிலையை பார்த்தால் இன்றைக்கு ஒரு கணிப்பு கணிச்சு சொல்றாங்க, உண்மையா இருக்கலாம் பொய்யா இருக்கலாம், இந்த ஆட்சி அடுத்த அஞ்சு வருஷமும் தொடருமேயானால் இந்தியா வந்து கேள்விக்குறியா போயிடும். இந்த ப- பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்த இவர்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகளும் ஆட்சிக்கு வருவார்களேயானால் இந்தியா என்ற ஒரு நாடு என்ன கோலத்துல இருக்கும்னு தெரியாதுங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளை வந்து என்ன செய்யணும், ஒழுக்கமானவர்களாக, சரியானவர்களாக, மார்க்க அறிவு உடையவர்களாக, சமுதாயத்து சிந்- சமுதாய சிந்தனை உடையவர்களாக, சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக, சமுதாயத்திற்காக களத்தில் நின்று போராடக்கூடிய அறவழி போராட்டம், ஜனநாயக அடிப்படையிலான போராட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னாங்க, அக்கிரமக்கார ஆட்சியாளர் முன்னாடி சத்தியத்தை எடுத்து சொல்லுவதா மிகச்சிறந்த ஒரு ஜிஹாத் என்று சொல்லியிருக்கிறாங்க. அறவழி போராட்டங்களை க- என்னது களத்தில் இறங்கி போராடி அதன் மூலமாக இந்தியாவில் என்ன செய்யலாம், மக்கள் சக்தியை திரட்டி எவ்வளவுக்கு திரட்டி நம்ம போராடுகிறோமோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். அதிகாரத்தில் நுழையக்கூடியவர்களாக நம்ம சமுதாயம் மாறினால்தான் நம்ம சமுதாயத்திற்கு பாதுகாப்பு என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.